கட்டருக்கு சூத்திரம் இன்றைய வசனம் சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஒன்று முதல் ஏழாம் வசனங்கள் தேவனே உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரச்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும் தேவனே என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவிகொடும் அன்னியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள் கொடியர் என் பிராணனை தேடுகிறார்கள் தேவனை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கார்கள் இதோ தேவன் எனக்கு சகாயர் ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடு இருக்கிறார் அவர் என் சத்திரங்களுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுவார் உமது சத்தியத்தின் நிமித்தம் அவர்களை நிர்மூலமாக்கும் உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன் கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன் அது நலமானது அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார் என் கண் என் சத்துருக்களில் நீதி சரி கட்டுதலை கண்டது